வீடியோவில் my support for dth. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கஸ்டமர் ஒருத்தர் dth by பண்ணியிருந்தார். அவர் கேட்ட கேள்வி, நான் ஏன் உங்கள்கிட்ட டிஷ் வாங்கினேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கொஸ்டின் வந்து இந்த கொஸ்டினை தான் கிட்டத்தட்ட எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்க்குறோன்னு சொல்லலாம். இந்த கொஸ்டின் வந்து நீங்கள் எந்த பொருள் வாங்குனீங்களோ அந்த இடத்துல கேட்க வேண்டிய கொஸ்டின்னு சொல்லலாம். அந்த கஸ்டமருக்கு நான் கரெக்டாகவும் ஆன்சர் பண்ணேன். அவருக்கும் அது அக்செப்டபுளாக இருந்துச்சு. அவர் dth கனெக்ஷனும் நம்மக்கிட்ட வாங்கிட்டார். ஸோ இது வந்து ஒவ்வொருத்தருக்குமே இருக்க வேண்டிய கொஸ்டின்னு சொல்லலாம். நான் ஏன் உங்கள்கிட்ட அந்த பொருளை வாங்கணும்? ஓகேங்களா? இது dth வாங்குறீங்க, என்கிட்ட டிடிஹெச்சை பற்றி கேட்குறீங்க. நீங்கள் ஒரு டிவி வாங்கினாலும் சரி, ஒரு மொபைல் வாங்கினாலும் சரி, அந்த பிராண்டுக்கிட்டேயோ இல்லை அந்த ஷாப்புக்கிட்டேயோ நான் ஏன் உங்கள்கிட்ட வாங்கணும்? எத்தனையோ ஷாப் இருக்குது, இல்லை எத்தனையோ இடம் இருக்குது, நான் ஏன் உங்கள்கிட்ட வாங்கணும்? ஸோ இதுக்கான கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தோம் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆல் dth ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரே நிமிஷத்தில் உங்கள் டிவி முன்னாடி இருந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள் 9585006736. All dth new connection within 1 ஹவரில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள் 9585006736, இல்லை கால் பண்ணுங்கள் 9585006736. அதுமாதிரி ஆல் dth பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா ஏர்டெல் மட்டும் தானா, டாடா ப்ளே மட்டும் தானே இல்லை, நீங்கள் வீடியோகான் கேட்டாலும் சரி, சன் டைரக்ட் கேட்டாலும் சரி, இப்படி எல்லா டிடிஹெச்சுமே நம்மக்கிட்ட அவைலபிள். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவர் கேட்டதுக்கான கொஸ்டினும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சில இன்ஃபர்மேஷனும் பார்த்துருவோம் ஒவ்வொன்றாவே. ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிடிஹெச்சில் என்னென்ன ஒர்க்லாம் பண்ணுறோன்றதும் பார்த்துருவோம். ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே எல்லா ஒர்க்கெல்லாம் அவைலபிள் இல்லை. ஆனால் நம்மக்கிட்ட வந்து நிறைய ஒர்க் அவைலபிள்னு சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் உங்கள்கிட்ட dth சேல் பண்ணுறேன்ல, டிடிஹெச்சில் நானும் ஒரு கஸ்டமர். நானுமே எல்லா டிடிஹெச்சும் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? டாடா ப்ளேவும் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், சன் டைரக்ட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், ஸோ ஏர்டெல்லும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இது எல்லாமே ஒரே நேரத்தில் நான் யூஸ் பண்ணிட்டு கேட்டேன்னா அப்படிலாம் இல்லை. இப்போ கரண்ட்டாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஏர்டெல் dth ஓகேங்களா? ஆனால் டாடா ப்ளே வந்து இன்னொரு இடத்துல ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், இல்லை என்னால் எப்படி பார்க்க முடியுதுன்னா, ஒவ்வொரு கஸ்டமர் ப்ளேஸ்லையும் இன்ஸ்டால் பண்ணுறப்பையும் சரி, இல்லை சர்வீஸ் பண்ணுறப்பையும் சரி, ரெகுலராக அதிகமாக யூஸ் பண்ணுறது அப்படின்னா என்கிட்ட இந்த 4 பாக்ஸ் எப்பவுமே இருக்கும். ஒரு 4 பாக்ஸு எங்ககிட்ட எப்பவுமே இருக்கும். ஏர்டெல்லில் ஒன்று, டாடா ப்ளேயில் ஒன்று, வீடியோகானில் ஒன்று, சன் டைரக்டில் ஒன்று. ஸோ இந்த 4 பாக்ஸும் இருக்கும். டிஷ் டிவி அது ரெண்டுமே ஒன்று தான், அதனால் அதை கணக்கு எடுத்துக்கணும். இந்த 4 செட்டாப் பாக்ஸும் என் வீட்டில் எப்பவுமே இருக்கும். ஏதாச்சும் ஒரு அப்டேட்டோ இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு வீடியோ போடுறோம் அப்படின்னா இந்த 4 செட்டாப் பாக்ஸும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகேங்களா? ஸோ எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு அந்த ப்ராடக்ட்டில் கஸ்டமராக இருக்கணும். நான் ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டில் நான் கஸ்டமராக இருக்கணும். அப்போ தான் அதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் வந்து எனக்கு தெரியும். இதில் இந்த ப்ராடக்ட்டில் என்னெல்லாம் இருக்குது என்னெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா 4 செட்டாப் பாக்ஸ் வந்து எப்போவுமே எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட சேனல் நம்பர்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். எங்கள் வீட்டிலே கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க எந்த நம்பரு. ஏன்னா ஒரு தடவை ஏர்டெல் போட்டு பார்ப்போம், ஒரு தடவை டாடா ப்ளே போட்டு பார்ப்போம், ஒரு தடவை சன் டைரக்ட் போட்டு பார்ப்போம். நம்பர் அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும், எந்த dth என்ன நம்பரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு மாற்றிக்கிட்டே இருப்போம், யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா ஒரு சின்ன அப்டேட் வந்தாலும் சரி, பெரிய அப்டேட் வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன் இந்த காரணத்தினால தான். ஸோ ஃபஸ்ட்டு டிடிஹெச்சில் நான் கஸ்டமராக இருக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு டெக்னீஷியனும் நான் தான். கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 இயர்ஸுக்கு மேலே ஆகிடுச்சு. ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா 10 இயர்ஸாக இந்த dth ஃபீல்டில் இருக்கிறோம். இன்னமும் டெக்னீஷியன் ஒர்க்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா ஒரு சிலர் வந்து டெக்னீஷியன் ஒர்க்கு பார்ப்பாங்க, ஒரு சிலர் டெக்னீஷியன் ஒர்க்கு பார்க்க மாட்டாங்க. ஸோ இந்த கஸ்டமர்லேயே கூட dth நிறைய பேர் சேல் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் dth use பண்ண மாட்டாங்க. ஒன்று கேபிள் யூஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை வெறும் ஓடிடி ஆப்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. செட்டாப் பாக்ஸ் சேல் பண்ணுவாங்களாண்டி அவங்க யூஸ் பண்ணிட மாட்டாங்க. அந்த மாதிரி ஆளும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ சேம் இதே தான் டெக்னீஷியனுமே. அவங்க dth சேல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் டெக்னீஷியன் ஒர்க்கு பெருசாக எதுவுமே தெரியாது. ஏன்னா இது எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ அந்த காரணத்தினாலே. ஆனால் இங்கே வந்து நம்ம கரண்ட்டாக இன்னமும் டெக்னீஷியன் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு எதனா செட்டாப் பாக்ஸ் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அந்த எரர் கோடு மட்டும் அனுப்புங்க. இல்லை உங்கள் செட்டாப் பாக்ஸ் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுது, செட்டாப் பாக்ஸ் ஆனே ஆகலையா, செட்டாப் பாக்ஸில் லைட் வந்து நின்று நின்று எரியுதா, இல்லை பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கா, இல்லை ஸ்டாண்ட் பை அப்படியே லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கா, என்ன எரர் வருது, இல்லை உங்கள் டிவியில் என்ன எரர் கோடு வருது, இல்லை உங்கள் டிவி என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு இமேஜோ ஒரு வீடியோவோ சிம்பிளாக ஒரு 10 செகண்ட்ஸ் வீடியோவோ எடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா போதும். உங்கள் செட்டாப் பாக்ஸ் ப்ராப்ளமாக, உங்கள் டிவி ப்ராப்ளமாக, இல்லை சிக்னல் ப்ராப்ளமாக, என்ன எரர் கோடு வருது அப்படின்றத நம்ம இங்கேருந்தே உங்களுக்கு மெசேஜ் போட்டுருவோம். ஓகேங்களா? கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மூலியமாவோ இங்கேயே உங்களுக்கு ரிப்ளை பண்ணி விட்ருவோம். இதுக்காக நீங்கள் கஸ்டமர் கேர் கால் பண்ணணும், இல்லை டெக்னீஷியன் வந்து தான் பார்க்கணும், இல்லை இப்படி ஸோ ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொருத்தரையும் டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளுக்கு ஒரு காலோ ஒரு மெசேஜோ தான். ரீட்டைலர் ஒர்க்கும் தாங்க நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ நான் முன்ன சொன்னது பற்றி பார்த்தீங்கன்னா 10 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு பேக் சேஞ்சோ இல்லை ஒரு ரீசார்ஜோ ஏதாச்சும் ஒரு பேக்கு புதுசாக வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட அது அவைலபிளாக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த அப்டேட்டை நம்ம எவ்வளோ சீக்கிரம் அந்த அப்டேட்டை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த அப்டேட்டை தெரிஞ்சுப்பேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் நான் கஸ்டமர்கிட்ட சொல்ல முடியும். ஓகேங்களா? ஒரு நியூ பேக் வந்து இன்றைக்கி வருது அப்படின்னா அது இன்றைக்கே எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நாளைக்கு கஸ்டமர் கேட்க சொல்ல கஸ்டமர்கிட்ட நான் சொல்ல முடியும். ஸோ ரீட்டைலர் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்குமே நம்ம பண்ணுறோம். ஏன்னா ஒரு சிலர் வந்து டெக்னீஷியனாக தான் இருப்பாங்க. ரீட்டைல் இந்த ரீசார்ஜ் பற்ற நிறைய இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? ரீசார்ஜ் பற்றினா நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அவங்களுக்கு தெரியாது. பட் நம்மக்கிட்ட அப்படி இல்லை. கஸ்டமர் ஒர்க்கும் ஸோ நம்ம டிடிஹெச்சில் கஸ்டமராகவும் இருக்கிறோம், டிடிஹெச்சில் டெக்னீஷியனாகவும் இருக்கிறோம், டிடிஹெச்சில் ரீட்டைலராகவும் இருக்கிறோம். Next office work, back end work. ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒர்க்லாம் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூ கனெக்ஷன் வாங்குறீங்கன்னா அந்த நியூ கனெக்ஷன் ஆக்டிவேஷன் போடுறதுலேருந்து உங்கள் நேம், அட்ரஸ் அதெல்லாம் ஆக்டிவேஷன் போடுறதுலேருந்து ஒரு சில சமயம் வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளம் வரும். அதனால் டிலேவே நடக்கும். ஓகேங்களா? ஆர்டர் புக்கிங்லேருந்து ஆர்டர் ஆக்டிவேஷன்லேருந்து இல்லை ஏதாவது பேக் சேஞ்ச், ஏதாவது பேக் சேஞ்ச் அந்தமாரி ஏதாச்சும் ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம் நடந்திருக்கலாம், இல்லை சர்வர் டவுனாக இருக்கலாம். இந்த ப்ராப்ளம்லாம் இருந்ததுன்னா நம்மளுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும். இது இன்றைக்கி இந்த ப்ராப்ளம் இருக்குது, உங்கள் ஆர்டர் வந்து பெண்டிங்கில் இருக்குது, உங்கள் ஆர்டர் வந்து புக்கிங் முடிஞ்சிருச்சு, உங்கள் ஆர்டர் வந்து ஆக்டிவேஷன் ஆகாமல் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த இந்த டிஃப்ரென்ஸ் தான். இத்தனை வருஷமாக ஃபீல்டில் இருக்கிறதுனால அங்கே என்ன நடக்கும், அந்த மேக்ஸிமம் ஒர்க்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேஷன் போடுறதுலேருந்து, ஸோ புக்கிங்லேருந்து ஆக்டிவேஷன் வரைக்கும் மேக்ஸிமம் ஒர்க்கு இங்கே நம்ம தான் பார்க்குறோன்றதுனால பேக் எண்டில் என்னென்னலாம் நடக்குதுன்னு சொல்கிறது எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு சிலருக்கு ரீட்டைலராக இருப்பாங்க, ஒரு சிலர் டெக்னீஷியனாக இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த பேக் எண்ட் ஒர்க், பேக் எண்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பெருசாக தெரியாது அவங்களுக்கு. ஆனால் இங்கே அப்படிலாம் இல்லை, மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியும். 99% இன்ஃபர்மேஷன் பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சு தான் நடக்குமே. Next customer care. ஒரு கஸ்டமர் கேர் கால் பண்ணி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்மக்கிட்ட டிஷ் வாங்கிட்டு ஒரு கஸ்டமர் கேர் கால் பண்ணி தான் நீங்கள் மற்ற இன்ஃபர்மேஷன், ஒரு பேக் சேஞ்சோ இல்லை சேனல் ஆட் பண்ணுறதோ ரிமூவ் பண்ணுறதோ இல்லை மற்ற இன்ஃபர்மேஷன் கேட்குறதோ இல்லை வேலிடிட்டி செக் பண்ணுறதோ, இது கஸ்டமர் கேர் கால் பண்ணி தான் நீங்கள் கேட்கணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவை, சேனல் ஆட் பண்ணுமா, பேக்கேஜை சேஞ்ச் பண்ணுமா, ரீசார்ஜ் வேலிடிட்டி செக் பண்ணுமா, இப்படி எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்மக்கிட்டே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வித்தியாசமே. ஏன் நம்மக்கிட்ட நீங்கள் டிஷ் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நிற்கும். இதுக்கு அடுத்தடுத்த ஆன்சர்ஸும் இருக்குது. ஸோ வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். இங்கே வந்து உங்களுக்கு முன்னாடி நாங்கள் கஸ்டமராகவும் இருக்கிறோம். உங்களுக்கு நான் ஏர்டெல் சேல் பண்ணுறேன் அப்படின்னா அதோட கஸ்டமர் ஃபஸ்ட்டு நான் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு தரேன். ஓகேங்களா? ஸோ அதில் என்ன ட்ராபேக்கு, அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் நானே சொல்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் அதில் நல்லாயிருக்கும், இதெல்லாம் அதில் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ டெக்னீஷியன் என்ன ப்ராப்ளம், ஜஸ்ட்டு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க போதும், நாங்களே செக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறோம். ரீட்டைலர் ஒர்க்கு என்னென்ன பண்ணுறோமோ அது மேக்ஸிமம் ஒர்க்கு இங்கேயே உங்களுக்கு நடக்கும். ஸோ ஆஃபீஸ் ஒர்க்கும் சரி, அந்த கஸ்டமர் கேர் ஒர்க்கும் சரி. இதனால் நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இடத்த தேடி போகணுன்ற அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா ரீட்டைலர் ஒரு சேல் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் டெக்னீஷியன் ஒருத்தர்கிட்ட போகணும். ஓகேங்களா? இல்லை பேக் சேஞ்ச் அப்படின்னா நீங்கள் கஸ்டமர் கேர் கால் பண்ணணும், அதெல்லாம் இல்லை. நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு கால் பண்ண வேண்டியது, மெசேஜ் பண்ண வேண்டியது எனக்கு மட்டும்தான். நீங்கள் அதுக்கு ஒருத்தர்கிட்ட போகணும், இதுக்கு ஒருத்தர்கிட்ட போகணும் அப்படின்ற அவசியம் இல்லவே இல்லை நம்மக்கிட்ட. ஓகே, இப்போ இந்த கொஸ்டினை பற்றி தான் இது வரைக்கும் பார்த்தோம். இதுக்கு அடுத்து தான் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஏன் உங்கள்கிட்ட டிஷ்ஷு வாங்கணும்? ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லா டிடிஹெச்சுமே பண்ணுறோங்க. Airtel, Tata Play, Sun Direct, Videocon, Dish TV, இப்படி எல்லா டிஷ்ஷுமே பண்ணுறதுனால அந்த டிடிஹெச்சில் கம்பேரிசன் நீங்கள் நம்மளே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த எக்ஸாம்பிளுக்கு நான் ஏர்டெல் மட்டும் பண்ணுறேன் அப்படின்னா ஏர்டெல் பற்றி மட்டும் என்கிட்ட கேட்பீங்க, டாடா ப்ளேவை பற்றி இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்பீங்க, வீடியோகானை பற்றி இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்பீங்க. ஸோ 4-5 இடம் சுற்றுற மாதிரி இருக்கும் ஒரு டிஷ்ஷு வாங்குறதுக்கே. இங்கே எல்லா டிஷ்ஷுமே எல்லா பிராண்டுமே நம்ம பண்ணுறதுனால பிராண்டு கம்பேரிசன் நீங்கள் இங்கேயே பண்ணிக்கலாம். என்கிட்டயே கேட்டுக்கலாம், இதுக்கும் அதுக்கும் என்னப்பா வித்தியாசம், அதில் என்ன இருக்குது, இதில் என்ன இல்லை அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்டே கேட்டுக்கலாம். சேனல் கம்பேரிசனும் அதே தான். சேனல் கம்பேரிசனும் நீங்கள் நம்மக்கிட்டே பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன சேனல்ஸ்லாம் வரும், இதில் என்னென்ன சேனல்ஸ்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏர்டெல் சேல் பண்ணுறாங்க அப்படின்னா ஏர்டெல்லில் இருக்கிற அட்வான்டேஜ் தான் சொல்லுவாங்க, டிஸ்அட்வான்டேஜ் சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? சொல்லவே கண்டிப்பாக மாட்டாங்க, மேக்ஸிமம் சொல்ல மாட்டாங்க.
இங்கே அதெல்லாம் கிடையாது. அதில் இதான் வரும், இதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்கிறேன். உங்களுக்கு நிறைய சேனல்ஸ் வேணுமா, இந்த dth எடுத்துங்க. சேனல்ஸ் வந்து நீங்கள் கம்மியாக தான் பார்க்க போகிறீங்களா, இந்த dth எடுத்தீங்க. ஸோ இந்த dth தான் பெஸ்ட்டாக இருக்கும், இந்த dth தான் வயசானவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், இந்த டிடிஹெச்சில் தான் கிட்ஸ் அதிகமாக வரும், இந்த டிடிஹெச்சில் தான் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் அதிகமாக வரும்ன்றத ஸோ பிராண்டு கம்பேரிசனும் சரி, சேனல் கம்பேரிசனும் சரி, நீங்கள் இங்கேயே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அக்யூரசி. ஸோ 99% வந்து அக்யூரசி. இது என்ன அக்யூரசினா, ஒரு ஆக்டிவேஷன் போடுறதுலேருந்து, ஒரு நியூ செட்டாப் பாக்ஸ் உங்களுக்கு ஆக்டிவேஷன் போடுறதுலேருந்து, அதேமாரி நம்ம சொல்கிற சேனல் லிஸ்ட்லேருந்து நமக்கும் மற்றவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக ஆன்லைன்னு வச்சிங்களேன். ஆன்லைன் என்னென்னா எப்படியாவது உங்களுக்கு சேல் பண்ணி ஆகணும். அதனால் என்ன உண்மையோ என்ன பொய்யோ இப்படி எல்லாத்தையும் கலந்து அடிப்பாங்க. மேக்ஸிமம் பொய்யை கலந்து அடிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆன்லைனை பொறுத்த வரைக்கும். இங்கே அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சேல் பண்ணதுக்கப்புறமும் என்கிட்ட தான் சர்வீஸுக்கு எல்லாமே வரணும். ஓகேங்களா? ஸோ அந்த காரணத்துக்காக மேக்ஸிமம் என்ன உண்மையோ அதை மட்டும்தான். இதில் இதாங்க வரும், இந்த சேனல் தாங்க வரும், மற்ற சேனல்ஸ்லாம் உங்களுக்கு வராது, இதோட ப்ரைஸு இது தான். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சேனல் லிஸ்ட்டு தான் வரும், இதில் இருக்கிற மொத்த சேனல்ஸும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்படி எல்லா டீட்டெயிலுமே நம்ம இங்கேருந்து சொல்கிறோம் உங்களுக்கு, இதுதான் வரும் அதுதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா 99% நம்ம என்ன வருதோ அதை தான் சொல்லுவோம். ஏன்னா அடுத்த டைம் வந்து நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த கஸ்டமர்ஸ் என்கிட்ட வருவாங்க. நான் ஒன்று சொல்கிறது அங்கே நடக்கிறது ஒன்றா இருந்தது அப்படின்னா யாரும் நம்மக்கிட்ட வர மாட்டாங்க. ஸோ அந்த காரணத்தினால இந்த பேக்கு தான் உங்களுக்கு வரும், இந்த சேனல்ஸ்லாம் தான் வரும் அப்படின்றத அக்யூரஸியாக எவ்வளோ அக்யூரஸியாக சொல்ல முடியுமோ அவ்வளோ அக்யூரஸியாக இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆக்டிவேஷன் முடிஞ்சிடும், இவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு முடிச்சிருவாங்க, இவ்வளோ லேட் ஆகும் இப்படின்றது நடக்கிறது எல்லாமே முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லிடுவோம், உங்களை ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் 1 ஹவரில் முடிச்சிருவாங்க, 5 நிமிஷத்தில் முடிச்சிருவாங்க, 10 நிமிஷத்தில் முடிச்சிருவாங்க, நடக்க முடியாததெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதேமாதிரி சேனல்ஸுமே பார்த்திங்கன்னா ஒரு கிளியர் கட்டான சேனல் லிஸ்ட்டு சொல்லவே மாட்டாங்க. எல்லாமே வந்துடும் எல்லாமே வந்துடும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களுக்கு வந்து டார்கெட்டு. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து டார்கெட்டு இத்தனை நீங்கள் முடிச்சாகணும், அத்தனை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட டார்கெட்லாம் இல்லை. ஓகேங்களா? ஸோ உங்கள் தேவைக்கு தான், உங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் நாங்கள் சேல் பண்ணணும். உங்களுக்கு இது தேவைப்படுது, அதனால் என்கிட்ட வந்து வாங்குறீங்க. ஆன்லைனில் அப்படி கிடையாது, அவங்க தேவைக்காக சேல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ வித்தியாசமும் தெரிஞ்சுங்க. ஸோ நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அக்யூரேசின்றது கண்டிப்பாக இருக்கும், நமக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நெக்ஸ்ட்டு ஆஃப்டர் சேல்ஸு, இதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லலாம். நான் வந்தேன், சேல் பண்ணேன், முடிச்சிட்டேன், அதோட நீங்கள் யாரோ நாங்கள் யாரோ. இது என்ன பார்த்தீங்கன்னா ஆன்லைனில். ஓகேங்களா? ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு டார்கெட்டு, அந்த டார்கெட்டு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நீங்கள் எதுனா கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணிங்க, இல்லை பக்கத்தில் எதனா ஆஃபீஸ் இருக்கா அங்கே காண்டாக்ட் பண்ணிங்க, நீங்கள் யாரோ நான் யாரோ. பட் நம்மக்கிட்ட அப்படி கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஆக்டிவேஷன் ஆகுது இல்லை, நீங்கள் நம்மக்கிட்ட ஒரு dth வாங்குறீங்க, அது ஆக்டிவேஷன் இன்ஸ்டாலேஷன் முடிச்சு ஆக்டிவேஷன் ஆகுதுல்ல, அப்போதுலேருந்து தான் நீங்கள் நம்ம கஸ்டமரே ஆகுறீங்க.
ஸோ அதில் இருந்து அந்த டிஷ்ஷை எப்போ நீங்கள் ஒரு 10 வருஷம் யூஸ் பண்ணாலும் சரி, 20 வருஷம் யூஸ் பண்ணாலும் சரி, லைஃப் டைம் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் சரி, நம்மளோட சர்வீஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு ரீசார்ஜாக இருந்தாலும் சரி, ஒரு பேக் சேஞ்சாக இருந்தாலும் சரி, ஒரு சேனலை ஆட் பண்ணி ரிமூவ் பண்ணாலும் சரி, வேலிடிட்டி செக் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வேறு நெட்வொர்க் மாறுறீங்க, ஏர்டெல் யூஸ் பண்ணிக்கிறீங்க, நெட்வொர்க் பிடிக்கல டாடா ப்ளே மாறுறீங்க அப்படின்னாலும் சரி, நம்மளோட சர்வீஸு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த டிஷ்ஷு துரு பிடிச்சி, ஓகேங்களா, துரு பிடிச்சி நீங்கள் தூக்கி போடுற வரைக்குமும் சரி, நம்மளோட சப்போர்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், லைஃப் டைம் சப்போர்ட்டு. ஏன்னா சேல் பண்ணோமா முடிச்சோமான்றது நம்ம கதையே கிடையாது. சேல் பண்ணதுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணணும். அப்போ தான் சக்ஸஸ்ஃபுல்லாக அடுத்தடுத்த கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு வருவாங்க. ஸோ சேல் பண்ணதுக்கப்புறம் இதுதான் இந்த ஆன்லைன் இல்லை மற்ற இதெல்லாம் என்னென்னா, சேல் பண்ணுற வரைக்கும் கால் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா. அவங்கள திரும்ப உங்களால் காண்டாக்ட் பண்ணவும் முடியாது. சரி, சேல் முடிஞ்சதுக்கப்புறமா அதே கதை தான். உங்களால் திரும்ப அவங்க கால் பண்ணால் தான் உண்டு, உங்களால் கால் பண்ணவே முடியாது. நம்மக்கிட்ட அப்படியே இல்லவே இல்லை. நீங்கள் நம்மக்கிட்ட டிஷ்ஷு வாங்க சொல்லியும் சரி, டிஷ்ஷு வாங்கினதுக்கப்புறமும் சரி, நீங்கள் மெசேஜும் பண்ணலாம், காலும் பண்ணலாம். 9585006736 இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கங்க. நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம். நைட்டு 11 மணிக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நான் அந்த நேரத்தில் வாட்ஸ்அப்பில் இருந்தனாலும் சரி, இல்லை மொபைல் பக்கத்தில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அட்டன் பண்ணுவேன். அதுன்னு கரெக்டாக 11 மணிக்கெலாம் பண்ணாதீங்க. காலையில் உங்கள் டைமிங், ஆஃபீஸ் டைமிங்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் ஆஃபீஸ் டைமிங். நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். என் மொபைல் ஆன்லேயே தான் இருக்கும். நைட் டைமில் நான் ஆன்லைனில் தான் இருக்கிறேன் அப்படின்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு ரீப்ளை வரும், ஓகேங்களா. ஏன்னா எல்லாருக்கும் தூக்கன்றது இருக்குதுல்ல, அந்த ஒரு காரணத்துக்காக. மற்றபடி ரெஸ்பான்ஸ்ன்றது என்னால் நைட்டு 11 மணிக்கு பண்ண முடியலையா, காலைல எழுந்தோடனே உங்கள் மெசேஜை பார்த்தோன்னா அடுத்த ரிப்ளை உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னா காலைல எழுந்தோடனே நானே கால் பண்ணுறேன், இல்லை தாராளமாக நீங்கள் காலைல ஒரு கால் பண்ணுறீங்க எனக்கு. ஸோ இந்த கால் மெசேஜ் சப்போர்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் இதே தான், ஒரு நியூ கனெக்ஷனாக இருந்தாலும் சரி, ரீசார்ஜாக இருந்தாலும் சரி, பேக் சேஞ்சாக இருந்தாலும் சரி, சர்வீஸு, நெட்வொர்க் சேஞ்சு, இப்படி எல்லா சர்வீஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள். வெறும் நியூ கனெக்ஷன் மட்டும்தான் அவைலபிள், இல்லை ரீசார்ஜ் மட்டும்தான் அவைலபிள், இல்லை பேக் சேஞ்ச் மட்டும்தான் பண்ணுவோம், இல்லை சர்வீஸ் மட்டும்தான் பண்ணுவோம், நெட்வொர்க் சேஞ்சு மட்டும்தான் பண்ணுவோம்னு இல்லை, எல்லா சர்வீஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள். நம்ம நம்பரை நீங்கள் சேவ் பண்ணி வச்சிங்க போதும். நீங்கள் யூஸ் பண்ணுற dth, நீங்கள் ஏர்டெல் யூஸ் பண்ணாலும் சரி, டாடா ப்ளே யூஸ் பண்ணாலும் சரி, எந்த dth யூஸ் பண்ணாலும் சரி, அதில் ஒரு சின்ன அப்டேட், ஒரு சேனல் அப்டேட், ஒரு சேனல் புதுசாக வந்துருக்கு, ஒரு சேனலை ரிமூவ் பண்ணுறாங்க, இல்லை ஒரு பேக் சேஞ்சு, ஒரு ப்ரைஸை ஏற்றுறாங்க, ப்ரைஸை இறக்குறாங்க, பேக்கு புதுசாக வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நம்ம நம்பரை சேவ் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு எங்களோட ஸ்டேட்டஸை மட்டும் செக் பண்ணாலே போதுமானது. அந்த ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் தனியாக நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியும் கேட்கலாம், இந்த சேனல் வந்திருக்கா, இந்த சேனல் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியும் கேட்கலாம், கால் பண்ணியும் கேட்கலாம்.
ஸோ கடைசியாக இந்த பாயிண்ட்டு தான் லைஃப் டைம் சப்போர்ட். முன்ன சொன்னது போலயே தான், நீங்கள் அந்த டிஷ்ஷை வாங்கி 20 வருஷம் 30 வருஷம் யூஸ் பண்ணாலும் சரி, லைஃப் டைம் யூஸ் பண்ணாலும் சரி, அந்த டிஷ்ஷு துருப்பிடிச்சி நீங்கள் தூக்கி போட்டாலும் சரி, நம்மளோட சப்போர்ட் வந்து அந்த டிஷ்ஷு இருக்கிற வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன் ஏன் நான் உங்ககிட்ட டிஷ்ஷு வாங்கணும் அப்படின்றதுக்கான அந்த கேள்விக்கான பதிலை வந்து ஃபுல்லாகவே சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு பாயிண்ட்டாக எடுத்தும் சொல்லியிருப்பேன். இந்த கேள்வி வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையுமே கேளுங்க. அதுதான் அது பெஸ்ட்டு சேல்னும் சொல்லலாம், பெஸ்ட்டு சர்வீஸ்னும் சொல்லலாம். ஒரு மொபைல் வாங்கினீங்கனாலும் சரி, இல்லை எந்த பொருள் வாங்கினீங்கனாலும் சரி, இந்த கேள்வி வந்து எல்லாருக்கிட்டையும் கேளுங்க. ஓகேங்களா? எல்லாருக்கிட்டையும் கேட்க சொல்ல என்ன ஆகுனா, அவங்க எல்லா விதத்துலேயும் பெட்டராக இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த கேள்வி என்கிட்ட கேட்குறதுனால தான் நான் வந்து எல்லாமே பெட்டராக உங்களுக்கு பண்ண முடியுது. ஒரு பெஸ்ட்டான சர்வீஸ் என்னால் உங்களுக்கு பண்ண முடியுது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருன்னா dth connection தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.